ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வந்து தை பொங்கல், அதனால் வந்து சீக்கிரமாக எந்திரிச்சாச்சு. அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம வந்து காலையிலே என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளுடைய மார்னிங் ரொட்டீன் தான் பார்க்க போகிறீங்க. அதுக்காக பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கெல்லாம் எந்திரிச்சாச்சா. பொங்கலுங்கிறனால இன்றைக்கி வந்து அழகாக பொங்க பானை விட்டு ஒரு கோலம் தான் விட போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
ஒன்றும் மாட்டு சாணம்.
மாட்டு சாணம் வாசல்ல கரைசி போட போகிறோம்.
ஓகே, பனியை பற்றி எப்படி இருக்குது? சரியாக இருக்குது பனியா. நீ தான் மோசமான பனியே.
ஆமாம், இன்னைக்கு எப்பயும் போல பனியை விட இன்னைக்கு பயங்கரம் அப்படியே வெள்ளை வெள்ளை காடு
இப்போ கடைக்கு பண்ண பிரியா போய் ரோடே தெரியல பிரியா. எப்படி தெரியும் பாரு, கேமரா எப்படி தெரியும் பாரு பிரியா.
எப்படி இருக்கு, வெள்ளை காடு இருக்கு தெரியுமா?
ஆ,
அது மாதிரி வெள்ளை வெள்ளை இருக்கு. நைட்லயே பாத்தீங்கன்னா இருட்டு தெரியல, அந்த பனி அந்த புகை தான் தெரியுது, பனியோட புகை தான் அதிகமா தெரியுது.
மணி இப்போ 5:30 மணி ஆகிட்டானா? ஆனால் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? ஏ பயங்கரமாக இருக்குது பாரு பனியை எப்பா.
ஆமா ஆமா, சரி நான் வாசல்ல சாணி வச்சு போட்டேன்.
சரி ஓகே.
சாணி வச்சு மொழுவணும்னு சொன்னாங்க உங்க அம்மா. சாணி வச்சு மொழுவணும்னா பத்த பத்தையா வரும். அதனால சாணி வச்சு மொழுவாம கரைச்சி விடுறோம்.
சரி ஓகே ஓகே.
ஏன்னா நம்ம மண்ணு போட்டுக்கிறதுக்கு அதுக்கும் அப்படியே பத்தவே கலப்பிடும், அப்புறம் நல்லா இருக்காது கால் வைக்க காடு.
முழு தேவையில்ல, சும்மா காசு விட்டு அப்படியே வழக்கமாக கூட்டி விட்டு அப்படியே கூட்டி விட்டு குளம் விட்டுரு.
எல்லாம் ஒன்று தானே.
ஏ நமக்கு முன்னாடி மேடை இருக்காது, இப்போ தான் கொஞ்சம் இதாக இருக்குல்ல, மண்ணு போட்டு கொஞ்சம் இதாக இருக்குல்ல, அப்புறம் என்ன?
அதனால அதனால அப்படியே போட்டு
ம்
இது போட்டுவிட்டா ஒன்றும் தெரிஞ்சுக்காது. இனிமே இது வந்து இப்போ நான் வருஷம் வருஷம் வாசல்ல கோலம் போடுறது பார்த்தீங்கன்னா லேட்டாக 8 மணிக்கு தான் போடுவேன்.
ம் காலைல ஒரு கோலம் விட்டுருவோம். பொங்க விடும்போது இதுமாதிரி சாணியெல்லாம் போட்டு நல்லா மொழுவிட்டு திருப்பி ஒரு கோலம் விடுவோம்.
ஆமாம், பொங்கல்
இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம்னா, காலையிலே இதுமாதிரி சாணியெல்லாம் போட்டு நல்லா பரப்பி விட்டுட்டு இப்போ நல்லா ஒரு நல்ல கோலம் விட்டோம்னா அப்படியே பொங்க விட்டுடலாம். அப்படி தான் பிரியா?
வேலையும் மிச்சமாயிடும்.
ஆ ஆ
வேலையும் பார்த்தீங்கன்னா மிச்சமாயிடும். எப்பயுமே பார்த்தீங்கன்னா பொங்கல் அன்னைக்கு காலையில ஒரு சின்ன ஒன்று கோலத்தை விட்டு விட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லேட்டாக பொங்க பானை வச்சு பெரிய கோலம் விடுவேன்.
ம் ம் சரிம்மா, நீங்கள் கூட்டுங்கம்மா.
வெறும் வேலையாயிடும்.
ஆ கூட்டுங்க, ரொம்ப ஆதங்கம் பட வேண்டாம், கூட்டுங்க.
இது வந்து ஈஸி ஆயிடுதுல்ல,
ஆ ஓகே.
அதான் அவ்வளோதான் முடிஞ்சு. ஜம்முன்னு ஒரு பொங்க பானை விடுவோம். நம்மளுக்கு வட்டம் தான் பெரிய பிரச்சனை.
வட்டம் தான் வராது.
வட்டம் தான் நம்மளுக்கு வரவே வராது. அதனால மேலே கொஞ்சம்
சரி, நீ ஃபஸ்ட்டு வட்டத்தை எடுத்து விட்டுக்க.
ஃபஸ்ட்டு வட்டத்தை விட்டுட்டுன்னு எப்படி ஆகுது? ரெண்டு வட்டம் விடணும். அதனால கொஞ்சம் கீழே இறக்கி விட்றேன். ஏன்னா நடந்து நடந்து மேலே போகும்.
பிரியா, உருளை வட்டம் விட்டுட்ட.
ஓ, ஒரு வழியாக வட்டம் விட்டுட்டேன், பானையும் விட்டுட்டேன். ஏன்னா நம்மளுக்கு ரெண்டுமே வராது.
நல்லா நல்லா இருக்குது. Super super.
ரெண்டுமே வராது நம்மளுக்கு. ரெண்டுமே ரொம்ப கஷ்டம்.
அப்படி விடுங்க.
கலர் குழம்பு அடிப்போம்.
ஆ, பனியை பாருங்க. இப்போது மணி 6 மணி ஆகிட்டு, ஆனால் பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்க.
இதுல சரி, இதுல உங்களுக்கு ஏதாவது என்ன இதுல வித்தியாசமா இருக்கு?
ஆ சொல்லு.
நான் விட்டுக்கிறது ஏதாவது உங்களுக்கு டிஃப்ரெண்டா இருக்கான்னு பார்த்து கரெக்டா சொல்லிடுங்க. என்ன எப்படி விட்டுருக்கு, என்ன இது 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 அது அது.
பொங்க பானை, அதுக்கு நெல் கதிராது.
ஆ ஓகே. எது?
இது என்னது?
அதான் வாழைதாரு.
வாழைதார். அது வாழைதாரு.
ஆ ஓகே.
ஓகே.
அது பக்கத்துல உள்ளது வாழைதாரு, அது இலை.
எங்கே பக்கத்தில் இது? அது இலை, கரும்பு வந்தது, கரும்புது.
ஆ கரும்பு. இது அகலு கிடையாது.
அது அகலா? ஆ அடுப்பா?
ஆ ஷோ, அந்த வெண்கலத்துல இருக்கும்ல சட்டி, அருக்கஞ்சட்டி.
ஆ அருக்கஞ்செடி, அருக்கஞ்செடி, அருக்கஞ்செட்டியே தெரில.
எருக்கஞ்சட்டியா அருக்கஞ்சட்டியா?
எருக்கங்க வந்து அது இது
வெண்கலத்துல இருக்கும் அந்த பாத்திரம் பேர என்னவோ அருக்கஞ்சட்டி எருக்கஞ்சட்டி சொல்லுவாங்க பழங்காலத்து. அந்த சட்டி.
ஆ ஓகே
பொங்க வேணா பொங்கு பொங்குது.
ஓகே. பொங்கு பொங்குது. பொங்கு ஊற்றலை இன்னும்.
ஊத்தல, இறக்கிட்டோம் நாங்க, அடுப்புல விட்டு இறக்கிட்டோம்.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
இந்த வெண்கலத்துல இருக்கும்ல ஒரு சட்டி, அது என்ன அருக்கஞ்சட்டி எருக்கஞ்சட்டியா?
ஆ
சட்டி பேர் சொல்லுங்க டக்குன்னு. அருக்கஞ்சட்டி கரெக்டா சொல்லிட்டேன். எப்படி சரி, கலர் அடிக்க போறேன் நான்.
இன்னும் ஒரு பானை போட்டுக்கிறேன்.
ஒரு பானை போதும். வருஷம் வருஷம் ரெண்டு பானை விடுறோம். இந்த வாட்டி ஒரு பானை விடுவோம். கோலம் தானே. உங்களுக்கு தேவையான ரெட் கலர், ரெட் கலர், ரெட் கலர் தெரியலையே.
இந்த வீட்டு பேர் என்ன சொன்ன பிரியா? ஆ வாழைத்தாரா அது?
அம்மா, நான் டிராயிங் மாஸ்டர் கிடையாதும்மா.
அதுக்கு இல்லை, வாழைத்தார் எப்படி மேலே தொங்குமா?
ஆமாம்,
இங்கே தானே போவோம், இப்படி தானே இருப்பாங்க. ஓ, மேலே தொக்கிட்டு தொங்குது போ. ஆ ஓகே ஓகே.
நாங்கள் ஒரு கட்டு வச்சுட்டோம், அதெல்லாம் பேசக்கூடாது.
ஆ
போய் போடு போடு போடு. சரி, தொடச்சிடு தொடச்சிடு. போடா. ஏய், இல்லை இல்லை, நீங்க போங்க. சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ போ. ஆ சரி.
Priya, கோலம் சூப்பராக இருக்குது.
ஓ, சூப்பராக இருக்கா?
ம், 4:30 மணிக்கு விட ஆரம்பிச்சேன், மணி 7:30 மணி ஆகிட்டு.
சரி, சில பேர்லாம் விடுறாங்களே, எத்தனை விடியவே விடியாதே, அப்படியே இருக்குமே இருட்டாவே.
ம்,
அது எப்படி? அப்ப எத்தனை மணிக்கு எந்திரிச்சு விடுவாங்க?
சரி.
நம்ம நேரத்தில் எந்திரிச்சோமே, விட்டோம்னா முடியல.